தமிழகத்தினுடைய தன்னகராத தலைவர், கழகத் தலைவர், தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பேரறிஞர் அண்ணாவின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு ஏழை எளிய நடுத்தர மக்கள், பொதுமக்கள் பயன்படக்கூடிய வகையில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை திராவிட முன்னேற்ற கழகத்தினர் செய்திட வேண்டும் என்று அன்பு வேண்டுகோள் வைத்தார்கள்.
போலாம் போலாம்.
அதன் அடிப்படையில் நேற்றைய தினம் தஞ்சை மாநகரத்தில் பேரறிஞர் அண்ணாவுடைய சிலைக்கு மாலை அணிவித்து ஊர்வலம் சென்று அனைத்து தரப்பு மக்களும் உண்ணக்கூடிய வகையில் உணவுகள் வழங்கி அண்ணாவின் பிறந்தநாள் விழாவை கொண்டாடினார்கள். இன்றைய தினம் கழக மருத்துவரணியின் சார்பில் மாநில துணை செயலாளர், வணக்கத்திற்குரிய துணை மேயர், தஞ்சை மண்டலத்தினுடைய மருத்துவரணி பொறுப்பாளர் சகோதரி அஞ்சுகம் பூபதி அவர்கள் பெரும் முயற்சி எடுத்து 150க்கு மேற்பட்ட பொதுமக்களுக்கு பாதுகாப்பான பயணத்தை மேற்கொள்ள ஹெல்மெட் இலவசமாக வழங்கப்பட்டிருக்கிறது. தலைவர் கலைஞர் பிறந்தநாள் விழா என்றாலும், அறிஞர் அண்ணா பிறந்தநாள் விழா என்றாலும், அண்ணன் உதயநிதி பிறந்தநாள் விழா என்றாலும் அது அனைத்து தரப்பு ஏழை எளிய நடுத்தர மக்களுக்கு பயன்பட வேண்டும், அதில் நலத்திட்ட உதவிகளை வழங்கிட வேண்டும் என்று பெரும் முயற்சி எடுத்து அந்த பணியை செய்து கொண்டிருக்கிற பேரியக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கு அறிஞர் அண்ணாவின் பிறந்த நாளை முன்னிட்டு தஞ்சை மாநகரத்தில் கழக மருத்துவர் அணியின் சார்பில் டாக்டர் அஞ்சுகம் பூபதி அவர்கள் இந்த நல உதவி திட்டங்களை மாவட்ட செயலாளர், பாராளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர், வணக்கத்திற்குரிய மேயர், பகுதி கழக நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள், மாநகராட்சி மன்ற உறுப்பினர்கள் முன்னிலையில் இந்த பொருள்களை வழங்கி இருக்கிறோம். இன்னும் நலத்திட்ட பணிகள் தஞ்சை மாவட்டம் முழுவதும் தொடரும். அது தஞ்சை மாநகரில் தொடங்கி இருக்கிறது.
அண்ணா, நாளைக்கு முப்பது விழா எப்படி தமிழகம் தொண்டர்கள் எடுத்திருக்காங்க?
பாலிடெக்னிக்கு
கழக முப்பது விழா நிகழ்ச்சி கரூரில் மாலை 5 மணி அளவில் மக்கள் கடலான திரள இருக்கிறது. அனைத்து பகுதிகளிலிருந்தும் இன்று இரவே சென்று தங்கி அந்த முப்பது விழாவை கொண்டாடுவதற்கு மகிழ்வோடு பயணத்தில் மேற்கொண்டிருக்கிறார்கள். இதுவரை இல்லாத பெரும் கூட்டம் கரூரில் அதிகமாக கூடி அந்த முப்பது விழாவை கொண்டாடுவதற்கு கழகத்தோழர்கள் ஆயத்தமாகி இருக்கிறார்.
பாலிடெக்னிக்ல மாணவர்கள் சேர்க்கை அதிகப்படுத்துறதுக்காக பாலிடெக்னிக் பிஎஸ்சி இன்ஜினியரிங் அப்படின்னு மாத்துறதுக்காக பரிசீலனை இருக்காரு.
கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு தொழில்நுட்பவியல் பாலிடெக்னிக்கலில் மாணவர்கள் சேர்க்கை அதிகரித்திருக்கிறது. அதனுடைய விகிதாச்சார அளவுகளையும் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். இதற்கான பெரும் முயற்சியை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரோடு நாங்கள் கலந்து பேசி உயர்கல்வித்துறையும் பள்ளிக்கல்வித்துறையும் மேல்நிலைப் பள்ளிகளுக்கு சென்று பாலிடெக்னிக்கில் என்னென்ன புது பாடப்பிரிவு இருக்கிறது, வேலை வாய்ப்பு என்ன, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு என்ன என்பது போன்ற அரங்கு நிகழ்ச்சி, கருத்தரங்கு நிகழ்ச்சி, விழிப்புணர்வு நிகழ்ச்சி அதிகம் நடத்திய காரணத்தால் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு பாலிடெக்னிக்கலில் மாணவர் சேர்க்கை 15% மேலாக அதிகரித்திருக்கிறோம். புது பாடப்பிரிவுகளை அறிவித்திருக்கிறோம். தனியார் கல்லூரிகளில் இருக்கக்கூடிய பாலிடெக்னிக்கல் பாடப்பிரிவு அரசு கல்லூரிகளிலும் கொண்டு வந்த பெருமை தமிழ்நாடு முதலமைச்சரை சாரும். எங்கள் பணி தொடரும்.
பிஎஸ்சி.